ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா புது வீடு பால் காய்ச்சிட்டோங்க. பால் காய்ச்ச போகிறேன். ஏன் பாவா திடீர்னு புது வீட்டுக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், இதுதாங்க எங்கள் வீடு. இங்கே பாருங்கள், இது ஒரு ரூம்பு. இப்போ தான் பால் காய்ச்ச வந்தோம். திடீர்னு முடிவெடுத்து நேற்று வந்து பெயிண்ட் அடித்து திடீர்னு வந்தாங்க. இதுதான் சமையல் கட்டு. பால் காஞ்சிட்ருக்கு. அஞ்சரைக்கெல்லாம் காய்ச்சிட்ருக்கோம் பாருங்கள். இன்னும் பொங்கலை. இங்கே பாருங்கள், என் வீட்டுக்காரர் வந்து சாமிக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காரு. நான் வந்து பால் காய்ச்சிட்ருக்கேன். பா ஒரு ஹாய் சொல்லுங்கள்.
ஹாய்.
திடீர்னு வியூஸ்க்கெல்லாம் அதிர்ச்சியாக இருக்குது, என்னடா புது வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு முடிவெடுத்து ஒரே நாளில் பெயிண்ட் அடித்து ஓடி வந்தேன். ஏன் பாவா, அதனால தான் என்னால் வீடியோஸ் எதுவுமே போட முடியலை.
ஆமாம்,
சாமிக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காரு. இந்த வீடு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது ஒரு ரூமுங்க.
புது வீடு சொந்த வீடு நினைக்காதீங்க, வாடகை
சொந்த வீடுன்னு நினைக்காதீங்க, ப பழைய வீடு தான்.
வாடகை வீடு.
ஆமாம், இங்கே ஒரு பாத்ரூம், அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இது ஒரு ரூம்பு. அப்புறம் வந்து இது வந்து சமையல் கட்டுங்க. இங்கே பாருங்கள், நம்மளுக்கு அமைப்பாக சூப்பராக இருக்குது. எனக்கு இங்கே பால்கனி தான் ரொம்ப பிடிச்சிருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள் ஹாலு. எங்கள் அப்பா வேறு வெளியே நின்றுருக்காரு. எங்கள் அப்பா தான் இந்த பெயிண்டெல்லாம் நேற்று நாங்கள் செலெக்ஷன் பண்ணி இதை ஃபுல்லாக அடித்தோம். பூரா நேற்று வந்து கன்றாவியாக இருந்துச்சு, பூரா அடித்தோம்.
ஆறு
யூடியூப்லப்பா வீடியோ போடுவேன் பாரு. இது எங்கள் அப்பா.
அப்படியா?
ஹாய் சொல்லியிருப்பா, உன்னையதே பார்த்ததே இல்லை அவங்க.
ஆறு ஹாய்.
ஹாய் சொல்லுப்பா.
யார் பார்க்கல?
இது வந்து பால்கனி பாருங்கள். நம்மளுக்கு அங்கே பால்கனியே இல்லை, இங்கே வந்து பால்கனி இருக்குது. ஒரு நாளைக்கு வந்து ஹோம் டூர் போடுறேன். இதாங்க ஃபுல் பிளேஸ் வீடு. ரெண்டு பாத்ரூமு, அங்கே ஒரு பாத்ரூம், அங்கே ஒரு பாத்ரூமு. என்ன தனியா காலையில் வெள்ளனை எந்திரிச்சனால அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் வீடு. ஏதோ ஓரளவுக்கு காமிச்சிருக்கேன், ஓரளவுக்கு தான் காமிச்சிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது ஒரு சின்ன ரூம்பு. இதில் வந்து நம்ம எதாவது பொருள் வச்சுக்கலாம், அளவான ரூம்பு. இப்போ வந்து பால் பொங்க போகுது, வாங்க பார்க்கலாம். அவர் வந்து சாமிக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காரு. நேற்று சரியான வேலைங்க, உங்ககிட்ட சொல்லலை, சாரி. கடகடன்னு ஒரே நாளில் முடிவெடுத்து ஓடி வந்துட்டோம் பால் காய்ச்சறதுக்கு. பால் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. சமையல் கட்டு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா இருக்குல்ல சமையல் கட்டு? நல்லா அடக்கமாக நல்லா இருக்குது. நிறைய செல்ஃபெல்லாம் இருக்குது. பால் பொங்கட்டும், நல்லபடியாக பொங்கணும்னு சொல்லிட்டு நீங்களும் வேண்டிக்கோங்க. பாப்பா வந்து கதவுக்கெல்லாம் பொட்டு வச்சிட்ருக்காங்க. நாங்கள் அஞ்சரைக்கெல்லாம் ஓடி வந்துட்டோம் பால் காய்ச்சறதுக்கு. குங்குமம் எல்லாம் வையுமா. வீடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாக நேற்று வந்து பெயிண்ட் அடித்தவங்க. இந்த பிளாக் கலரு புறமே கன்றாவியாக இருந்துச்சு. பிளங்குனவங்க அசிங்கமாக போட்டு விட்டாங்க. இது ஃபுல்லாக இது ஃபுல்லாக நாங்கள் பெயிண்ட் அடித்தோம். இப்போ இந்த கதவு ஜன்னல் எல்லாம். பால் பொங்க போகுது. பிடிச்சதே பால்கனிங்க. அங்கே நாங்கள் மூணு வீட்டில் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இங்கே ஒரு நல்ல பால்கனி இருக்குது, துணியெல்லாம் காய போட. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பால் பொங்க போகுது, மேலே ஏறி வந்துருச்சு பாருங்கள்.
பொங்குது பொங்குது பொங்குது, நல்லபடியாக பொங்க கடவுளே.
என்னம்மா சூப்பர் சூப்பர் சூப்பர்.
நல்லபடியாக பால் பொங்கிருச்சுங்க.
சரி, மூணு உப்பு
நீங்களும் சாமியை கும்பிட்டுக்கோங்க. நல்லபடியாக சாமியை பார்த்து நல்லபடியாக பொங்கிருச்சு. இப்போ வந்து நாங்கள் சாமி கும்பிட போகிறோம். வாங்க சாமி கும்பிடலாமா? ம் நடங்க. இப்போ வந்து நம்ம பாலை சாமி ரூமில் தூக்கி வச்சிடலாம். சாரிங்க, உங்ககிட்ட சொல்லலை, மன்னிச்சிருங்க. திடீர்னு எடுத்த முடிவு. வா, இங்கே வச்சிடலாமா பாலை?
அஞ்சு ஐம்பத்தேழுக்கெல்லாம் புரிஞ்சிருச்சுல்லப்பா.
ஆ பொங்கிருச்சுப்பா.
ரைட்டு.
மணி எத்தனை? இங்கே பாருங்க, சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. திரி மட்டும் மறந்துட்டு வந்துட்டோம். இங்கே வாங்க போயிருக்காரு என் வீட்டுக்காரர்.
மறுபடியும்
உப்பு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி சாமியை கும்பிட்டோம். இந்த வீட்டுக்கு வந்தால் எங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கணும், சொந்த வீடு வாங்கி போகணும். இந்த வீட்டுக்கு வந்து நீங்களும் வேண்டிக்கோங்க. நாங்கள் வீடு பார்க்குற ஐடியாவே இல்லைங்க. திடீர்னு சும்மா இந்த பக்கம் வந்தோமா, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க வீடு காலியாக இருந்துச்சு பாருங்கன்னு சொன்னாங்க. பார்த்தோம், ரொம்ப மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பால்கனி அங்கே வந்து மூளை வீட்டில் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இங்கே வந்து பால்கனி நமக்கு நல்ல பிளேஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சு. துணி காய போட செய்யலாம். அதனால் முந்தா நேற்று பார்த்துட்டு நேற்று டக்குன்னு வந்து வீடெல்லாம் கழுவி விட்டுட்டு நேற்று நைட் ஆயிடுச்சு. நேற்று செம்ம டயர்டு. அதனால தான் வீடியோ கூட எடுத்து போட முடியலை. வந்து வீடெல்லாம் கழுவி விட்டு ஜன்னலெல்லாம் பெயிண்ட் அடிக்காமல் வச்சுருந்தாங்க. எங்கள் அப்பா வந்து பெயிண்ட் அடிப்பார். அவர் வந்து ஃபுல்லாக பெயிண்ட் அடித்து அந்த கலர்லாம் நாங்கள் தான் செலெக்ஷன் பண்ணி அடித்தோம். அந்த மஞ்சள் கலர் தான் நாங்கள் தான் செலெக்ஷன் பண்ணி டிவி வச்சு அழகாக இருக்குன்னு அடித்தோம். அடித்து நேற்று வந்து கழுவி விட்டுட்டு ஏழு மணிக்கு தாங்க வீட்டுக்கே போயிட்டு அங்கே வேறு போய் இன்னும் பாத்திரம் பண்டம்லாம் அள்ளிட்டு வரணும், இன்னும் நிறைய வேலை இருக்குது. சரி ஃபஸ்ட்டு நம்ம வந்து பாலை காய்ச்சிடலாம். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பூரா கட்டி கட்டி அப்படியே வச்சுட்டு வந்திருக்கோம். இன்னும் ஒன்று கூட செய்யலை. பாலை காய்ச்சிட்டு தான் அடுத்து நெக்ஸ்ட்டு பாத்திரத்தெல்லாம் அள்ளிட்டு வந்துட்டு அப்புறம் தான் செட் பண்ணணுங்க. உங்ககிட்ட சொல்லலைன்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்படாதீங்க. அதனால தான் என்னால் லைவோ வீடியோஸ் போட முடியலை. இந்த மூணு நாளாக ஒரே பிஸி. யாரும் எதுவும் நினச்சிக்கிறாதீங்கங்க. நீங்களும் வந்து எனக்காண்டி சாமி கும்பிட்டுட்டு ரம்யா அடுத்த வருஷம் எப்படி ஒரு சொந்த வீடு கட்டி போகணும் அப்படின்னு சொல்லி சாமி கும்பிட்டுக்கோங்க. தீ
தீவிரத்தை மாத்திரை எழுதி
காப்பி வை, இந்த இதில் சிக்க வை.
தீபத்தை மட்டும் கொளுத்தி விட்டுறவா? வெத்தலை ம்
ரைட். சின்னதாக தெரியுதுப்பா.
அபிஷேகம் பண்ணணும்.
ம், அவ்வளோதான் அவ்வளோதான்.
இந்தா.
பாருங்கள், நல்லா வெளிச்சமாயிருச்சு ஆறு மணி ஆனனால. பால்கனி பாருங்கள், இப்போ பாருங்கள் எவ்வளோ பெரிய பால்கனின்னு. நம்ம இங்கேருந்து எல்லாம் பார்த்துக்கலாம். எல்லா இடத்துலையும் சுற்றுங்க. சாம்பிராணி இங்கே ஒரு சாம்பிராணி, சாமி ரூமில் ஒரு சாம்பிராணி. ஆ ம் அங்கே வைங்க, கொஞ்சம் மணமாக இருக்கும், வாசனையாக இருக்கும்.
ம்.
இந்த சென்டருக்கு கரெக்ட் கொண்டு வா.
இந்தா கொண்டு வருது கொண்டு வருது, அவசரப்படாமல்.
இங்க
மாமனார் வந்து அபிஷேகம் பண்ண போகிறாரு.
சந்தனம்,
தேங்காய்
பெரிய மனுஷர் அவர் தான், அபிஷேகம் பண்ணட்டும்.
இந்த பஞ்சகாவியம், தேங்காய் உடைங்க.
எடுத்து கொடுங்க. அருள் இருக்கணும்.
சாமி கும்பிட்டுக்கோங்க, நல்லா கும்பிட்டுக்கோப்பா, விருத்தி ஆகணும் அப்படின்னு. புது வீட்டுக்கு வந்திருக்கோம். ம் காலுக்கு விழுந்து திண்ணீர் வாங்க.
ம்.
இப்போ வந்து நம்ம பால் ஊற்றி கொடுத்துடலாம். நீங்கள் வாங்க பால் சாப்பிட. சும்மா இதுலேயே சாப்பிட்டுக்கோங்க பால். ஏ சா உங்கள் சார்பா ஏ சார்பா பால் காய்ச்சினதுக்கு என் ஃப்ரெண்ட்ஸு, என் அண்ணா, என் தம்பி எல்லோரும் சூப்பராக பொங்கிருச்சு. சாமியை கும்பிட்டாச்சுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் பால் சாப்பிட போகிறோம். நீங்கள் வாங்க பால் சாப்பிட்லாம். சூப்பராக பாலும் காய்ச்சியாச்சு. அடுத்து வந்து நம்ம வந்து ஊர்சல் படுத்துகிற வேலை நிறையா இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.